Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். ஒரு ஆசனம் பலவிதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட ஆசனம் இந்த வியாதிக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படிங்கிற வடிவில் தான் அமைத்திருக்காங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதே மாதிரி ஒரு ஆசனம் என்ன பலனை கொடுக்கின்றதோ அதை ஒத்த ஒரு முத்திரையும் பார்க்க போகிறோம். அப்போ சரியான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு ஆசனம், அதோடு சரியான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு முத்திரை, யோகா முத்திரை, அது இரண்டையும் இணைத்து செய்யும் பொழுது பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கும். அந்த வகையில் நம்ம இன்றைக்கு பார்க்கக்கூடியது வாயு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நரம்பு தளர்ச்சி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். இதற்கு உரிய ஆசனம் என்ன, இதற்குரிய முத்திரை என்ன? அப்போ அர்த்தகால ஆசனம், அதில் ஒவ்வொரு நிலையாக பார்க்க போகிறோம். இது வந்து நமக்கு உடலில் தச வாயுக்களையும் நன்றாக இயங்க வைக்கும். நரம்பு தளர்ச்சி, நரம்பு சுருட்டை, அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். அதோடு சேர்ந்த ஒரு முத்திரை என்ன பார்க்க போகிறோம், வாயு முத்திரை. அப்போ இந்த மாதிரி சரியான ஒரு ஆசனம், அந்த முத்திரை இரண்டையுமே சேர்த்து நாம் பயிலும் பொழுது நமக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். எளிமையான ஆசனம்தான் யோகாசனம் அப்படிங்கிறது. நமக்கு மாமுனி பதஞ்சலி மகரிஷி அருளிய அற்புதமான ஒரு சொத்து. தலை முதல் கால் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் திடமாக நலமாக இயங்க செய்யக்கூடிய அற்புதமான பயிற்சி. ஸோ உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் அனைத்து வெளியேறிடும், நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். வாயு சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்குமே இன்றைக்கு நாம் செய்யக்கூடிய இந்த பயிற்சியின் மூலமாக முழுமையான ஒரு தீர்வை காணலாம். அப்போ இனி வரக்கூடிய பகுதிகளில் யோகா முத்திரை, யோகா முத்திரை, ஒரு ஆசனம், அதே சேர்ந்த ஒரு முத்திரை பயிற்சி பார்க்க போகிறோம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது அர்த்தகாலாசன நிலைகள். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். யோகாசனங்களை நிதானமாக பொறுமையாக மன ஒருநிலைப்பாட்டோடு பயிற்சி பண்ணணும். இப்போ அப்படி பொறுமையாக கண்களை திறந்து திரும்பி படுத்துக்கோங்க. ஒவ்வொரு நிலையாக பார்ப்போம். ரெண்டு கால்களும் சேர்த்து வச்சுக்கோங்க, ரெண்டு கை சைடில் வச்சுக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. கை நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு வலது கால் மட்டும் ஒன் ஃபீட் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோ.
இப்போ கை நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு அடுத்த கால் ஒன் ஃபீட் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ கை நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரெண்டு காலும் ஒன் ஃபீட் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. Five second normal breathing. இப்போ கை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கால் அப்படி ஹிப் வரைக்கும் ரைஸ் பண்ணுங்கள் மெதுவாக. One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். இப்போ இதே இதை மூச்சை உள்ளெழுத்துட்டு ப்ராக்டிஸ் பண்ண போகிறாங்க. கை ப்ரெஸ் பண்ணிவிட்டு வலது கால் மட்டும் மூச்சை உள்ளெழுத்துட்டே ரைஸ் பண்ணுங்கள். மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே காலை பொறுமையாக கிளப்பட்டுக்கோங்க. Five second normal breathing. இப்போ கை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த கால் ஒன் ஃபீட் ரைஸ் பண்ணுங்கள். மூச்சு உள்ளெழுத்துட்டே மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். இப்போ ரெண்டு கை நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு மூச்சு உள்ளெழுத்துட்டே ரெண்டு காலும் ஒன் ஃபீட் ரைஸ் பண்ணுங்கள். மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே காலுக்களை போட்டுக்கோங்க. நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கை நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு மூச்சு உள்ளெழுத்துட்டே ரெண்டு காலும் ஹிப் வரைக்கும் ரைஸ் பண்ணுங்கள். மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே relax. Five second normal breathing. இப்போ பொறுமையாக எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். முதுகலும் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. இப்போ வாயு முத்திரை பண்ண போகிறாங்க. ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மையத்தில் கட்டை விரல். ரெண்டு நாசு வெளியே மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். நமது உடல் முழுக்க தசவாயுக்களும் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை சுமண முத்திரை பண்ண போகிறாங்க. கைகளை அப்படி மாற்றிக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் உங்களது உணர்வு கால் நரம்பு மண்டலங்கள் அனைத்திற்கும் நல்ல பிராண சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் மேலே போட்டுக்கோங்க. வாயு முத்திரை, ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க. என்னோட மேயத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள் மதியம் ப்ராக்டிஸ் பண்ண முடியலைன்னா காலை மாலை இரு வேளையும் இரண்டு ரெண்டு நிமிடங்கள் பயிற்சி பண்ணிக்கோங்க. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் சுமண முத்திரை பண்ண போகிறாங்க. கைகள் அப்படி மாற்றிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளிய விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். இந்த முதிரை செய்யும் பொழுதும் உங்களது உணர்வு கால் நரம்பு மண்டலங்கள் அனைத்திற்கும் நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கை இப்படி சின்முத்திரையை வச்சுக்கோங்க. கண்களை மூடி மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. ரெண்டு நாசி வழியாக ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ உங்கள் உணர்வு அப்படியே முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி, மணிபூரக மூலாதார மையம், முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி, spinal cord end portion, inner portion. அந்த மூலாதார மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். ஒரு இரண்டு நிமிடங்கள் அந்த இடத்துல உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும்.
நல்ல பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். இப்போ அப்படி கை வாயு முத்திரை, ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க, என்னோட மையத்தில் கட்டை விரல். உங்களது மூச்சோட்டத்தை முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி, உள்பகுதி, மூலாதார மையம், அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் முதல் இரண்டு நிமிடங்கள் அந்த இடத்திலே உங்களது பிராணனை, உங்களது சுவாசத்தை கூர்ந்து தியானிக்கவும். இப்போ அப்படி சுமண முத்திரை, மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு இரண்டு முறை. இப்பொழுது உங்களது மூச்சோட்டத்தை மூலாதார மையம், முதுகுத்தண்டருடைய கடைசி கீழ்ப்பகுதி, உள்பகுதி, அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே பத்மாசனம் போட்டுக்கோங்க. கால்களை நீட்டி ஒவ்வொரு காலாக நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. இப்போ பத்மாசனத்தில் வாயு முத்திரை பண்ண போகிறாங்க. ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க, என்னோடய மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுமண முத்திரை, மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு இரண்டு முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த அர்த்தகாலாசனம், இந்த இரண்டு முத்திரைகளை அழகாக பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. வயதானவர்கள், தரையில் அமர முடியாதவர்கள் இந்த முதிரையை மட்டும் ஒரு நாற்காலியில் அமர்ந்து பயிற்சி பண்ணுங்க. முழுமையான பலன் கிடைக்கும். வாயு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கும். நரம்பு சுருட்டை, அந்த வெரிகோஸ் வராமல் வந்தாலும் அதிலிருந்து முழுமையான விடுதலை நிச்சயமாக கிடைக்கும். இதோடு சேர்த்து உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இரவு பத்து மணி முதல் காலை மூன்று மணி வரை ஒரு ஆழ்ந்த நித்திரை இருக்கணும். அதையும் சரியாக எடுத்துக்கொண்டு இந்த பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் ஒரு யோகா ஒரு முதிரையோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.